செட்டு ஓனருக்கு மட்டும் ட்ரிபிள் வணக்கம். குமுக்கு குமுக்குன்னு வைக்கிறாரு. ஆனா என்ன உள்ள கூப்பிட்டு பவர் ஏத்த சொன்னாதான் ஏத்த மாட்டேன்ட்டாரு. அதனால அவர் மேல நான் கொஞ்சம் இதுவா இருக்கேன், மோகமா இருக்கேன்.
எதுவா?
ஏன்னா ஃபர்ஸ்ட் மாட்டேன்னு தான் சொல்லுவாங்க, உடனே செய்ய சொன்னா செஞ்சுட்டா அப்புறம் செயல்பாடு இருக்காது. இவர் சொன்ன உடனே மாட்டேன்ட்டாரு. அப்ப விடிய விடிய நல்லா செய்வாருங்கிற நம்பிக்கை இருக்கு. Hello one two three sex sex checkup checkup.
செக்ஸா? சக்கப்.
அப்புறம் எம்கேஆர் யூடியூப் சேனல் எங்களை எல்லாம் மிகவும் அழகாக அருமையாக காட்டி கொண்டிருக்கும் என் அன்பு தம்பி உடன்பிறவா சகோதரன் முருகன் அவர்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். என்னப்பா ரெண்டு சேனல் மூணு ஏ மூணு இருக்கு, யாரா இருப்பா? பேரை சொல்லுங்க. பேர் என்ன எப்ப ஆ ஒரே எல்லாம் மூணு பேர் ஒன்றா? சரி, மூணு கேமராவும் பத்திரம், ஜூம் பண்ணாமல் எடு சொல்லிட்டேன். ஆமாம், நீ மற்ற டான்ஸுக்கார பிள்ளை வரையில ஜூம் பண்ணி எடுக்கலாம். ஜூம் பண்ணி எடுத்தீங்கன்னா கேமரா காலி ஆயிரும். அதுக்கு நான் பொறுப்பு. ஆட சேவனேன்னு இருந்து தொலைடா, உன் பேரை சொல்ல தாண்டா ரெட்டை சடை பின்னி போட்டேன். நீ எல்லாம் ஒரு ரஞ்சு தூ தம்பி. பெட்டிக்கார இவ்வளோ அடக்க உடக்கமா உட்காந்துருக்காரு பத்தியா? ஆமா, போலாமா?
ஆ
பொம்பளை பிள்ளை மேடைக்கு வந்தா கண்ணடிக்கணும், கையடிக்கணும், ஏய் கை தட்டுனி.
கையடிக்கணுமா?
அட ஏயா ஊருக்குள்ள காமிச்சு கொடுக்குறீங்க?
நல்ல வேலை.
அது பசங்க எல்லாம் ரெடியா இருக்கிறாங்க.
திரும்ப சொல்லுமா, கேட்கலையா?
கண்ணடிக்கணும், கை தட்டணும், விசில் அடிக்கணும், கட்டி பிடிக்கணும், முத்தம் கொடுக்கணும். பசங்க பூரா இளவட்டமா இருக்கிறாங்க. வேணாம், ஒவ்வொருத்தரா வந்தா கூட தாங்காது, புடிச்சு விடுங்க. பட்டிக்கு கேட்டு பறிக்கல பத்தி சொல்,
வடக்கே கண்டு வர என்ன எதல்லவோ.
பட்டிக்கு கேட்டு பறிக்கல பத்தி சொல்லுமா திருச்சி விஜி.
திருச்சி விஜய்,
பெட்டிக்காரவங்களே பின்னாடி வாங்கி பாடுங்க.
திருச்சி விஜய்.
வைக்கிற வைக்கிறேன்னு சொன்னீங்களே, வைக்காமலே போகிறீங்க பெட்டிக்காரே, எங்க பெட்டிக்காரே.
என்னத்த அடிய என்னத்த
காட்டுற காட்டுறேன்னு காட்டுறேன் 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 காட்டுறேன்.
தூக்காத தூக்காத.
என்னடா காட்டுறேன் காட்டுறேன்னு சொன்னீங்களே, காட்டாமலே பண்ணிக்கிட்டு காட்டாமலே என்கிட்ட காட்டாமலே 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 காட்டாமலே. மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா
மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா
பெட்டிக்கார மாமா, மிருதங்கம் மாமா, ஆல்ரவுண்டு மாமா, தாள வாசிக்கிற ரெண்டு பேரும் ஒன்னா நம்பர் மாமா.
ஏமா.
மாமா மாமா ஏம்மா
ஏம்மா ஏம்மா
சிட்டு போல பெண் இருந்தால் வட்டமிட்டு ஓடி வந்து கிட்ட கிட்ட ஓடி வந்து தொட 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 தொட
நாங்கெல்லாம் பிஸியா இருக்கோம் தம்பி, வாங்கப்பா வரிசையா.
தொட. ஏ அவன் ஏற்கனவேப்பா ப்ளூ கலர் சட்டை, நீ என்ன படுத்துக்கிட்டு எந்திரிச்சு உட்காரு, பொழந்துக்கிட்டு படுத்துக்கிட்டு இருக்க, இங்கே தெரியுது. சிட்டு போலி பெண் இருந்தால் வட்டமிட்டு ஓட்டி வந்து கிட்ட கிட்ட ஓட்டி வந்து தொடலாம், தாலி கட்டு முன்னே கை மேல போடலாமா மாமா மாமா மாமா.
ஏம்மா ஏம்மா ஏம்மா
என்ன உன்னே பயமுறுத்துறாங்களா?
என்னத்தா
ஏ நான் வரல, ராதாவை கூப்பிடு, பஸ் காசு உங்க ஊருக்கு போறேன். ஐயோ வேண்டாம் வேண்டாம்,
ஏத்தா என்னாச்சு?
ஏன் ஏன்
இந்த ஊருக்கார பையன் என்னைய கெடுத்துட்டான்.
ஐயோ, என்ன இத்தனை பேர் இருக்கும்போது எங்க வந்து செஞ்சாங்க?
அந்த பாரு, அந்த உட்காந்துருக்கான் பாரு, இந்த இவன் பேர் என்னடா?
யாரு?
இந்த கட்டமுட சட்டை. டேய் உன் பேர் என்னடா?
ஏமா
ஏய் உன் பேரை கேட்கற, நீ செவனேன்னு உட்காரு, அவன் பேரை சொல்லு. அவன் எப்பா பச்சை கலர் டிஷர்ட்டு, அவன் பேர் என்னன்னு சொல்றான். இருந்தாலும் பரவாயில்ல, பேர் சொல்ல வந்த பையன் கூச்சப்படுறான். இந்த பையன் டேய் அவங்க பேரை மாற்றி மாற்றி சொல்கிறாங்க, அவங்க பேரை மேடையில் சொல்லணுன்ட்டு என்னப்பா.
நிசாந்தா.
அதனால் இந்த ஊரை சேர்ந்த அந்த குட்டி பையன் என்னை கெடுத்த காரணத்தினால்
ஏமா இத்தனை பேர் இருக்கும்போது அந்த பையன் தான் உன்னை கெடுத்தானா?
அவன் தானே குறு குருன்னு இதையே பார்க்கறான், மற்றவங்களாம் ஆடுற காலை பார்க்குறாங்க.
அவன் ஏன் அதை பார்க்கறான் தெரியுமா?
என்ன
அவனுக்கு பசிக்குதான்.
சீம்பால் கூட வராது எரும மாடு செவனேன்னு வாசிச்சு தொலை.
உள்ளுக்குள்ள எது இருந்துச்சுன்னா எடுத்து கொடுங்க.
அதனால அந்த பையனை பெற்ற தாய் தகப்பன் இந்த கூட்டத்தில் இருந்தீங்கன்னா வருங்கால மாமனார் மாமியாருக்கு வணக்கம். இந்த ஊரை சேர்ந்த அந்த பையனுக்கும் திருச்சியை சேர்ந்த எனக்கும் பிரம்ம முகூர்த்தத்தில் அதிகாலையில் திருமணம் நடக்கப்படும். முதலிரவு நாளைக்கு மைக் செட்டு தலைமையில இதே மேடையில் நடக்கும். நீ விளக்கு பிடிச்சி பாரு.
அவர் போட்டுருவாரு.
லைட்டு சுத்தி சுத்தி ஆ
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, பேரு கெட்டு போனதுன்னா நம்ம பழப்பு என்ன ஆகுங்க. விட்டுடு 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 விட்டுடு.
விட்டுடுவோம்.
லைட் ஆஃப் பண்ண.
ஓ ஏ லைட் ஆஃப் பண்ணா நீ செய்வியா? இப்படிதான் முந்தா நேத்து சொன்ன, ஒரு மணி நேரம் வந்து தூங்கிட்டு போன, மரியாதையா வாசி, மானத்தை கெடுத்து போடுவேன் கெடுத்து.
இந்தாட்டம் இந்தாட்டம்
விட்டுடு தம்பி இது வேணாம் தம்பி, இத்தனை பேரும் இனி உங்களை நம்பி. விட்டுடு தம்பி இது வேணாம் தம்பி, இத்தனை பேரும் இனி உங்களை நம்பி. ஊரு விட்டு ஊரு வந்து காதலுக்கு
காதலுக்கு மேல் பண்ணாதீங்க.
அண்ணாச்சி என்ன எப்போது நீங்க தப்பாக என்ன வேணாம், பெண்ணால கெட்டு போவேனோ என்று ஆராய்ச்சி பண்ண வேணாம். ஊருல உலகத்துல நமக்கு அதை போலதும் நடக்கலையா, நாட்டையும் விட்டு விட்டு வேறு ஒரு காட்டுக்கு போகலையா. கண்ணிய தேடுங்க கற்பனை வரும்,
ஆமா ஆமா ஆமா
மங்கையிலாதொரு வெற்றியும் எது.
ஆமா ஆமா ஆமா.
கண்ணிய தேடுங்க கற்பனை வரும், மங்கையிலாதொரு வெற்றியும் எது. காதல் ஈடேற பாடு என் கூட.
ஈடோடு ஒரு விட்டு ஒரு வந்த காதல் ஈதல் பண்ணாதீங்க.
ஒரு
ஆஹா,
ஏன்னா ஒட்ட வச்சுட்டா நான் வந்திருக்கேன், உன் முகரங்களையும் ஆளையும் பாரு.
இல்ல அது மட்டும் ஆடுது பாரு.
ஐயய்ய, என்னப்பா பக்கம் மேல இவ்வளவு லொப்ப மேலமா இருக்கிறீங்க?
ஹலோ.
ஏ என்கிட்ட இருக்குன்னு ஆட்டுறேன், உன்கிட்ட இருந்தா எந்திரிச்சு ஆட்டு பாப்போம். ஆமா குளிக்குது.
கண்ணை கண்ணை பறிக்குது.
அதனால இன்னைக்கு என்னோட வேலையை கொஞ்சம் சுருக்கலான்னு இருக்கேன். ஆமா ஷார்ப்பா வைங்க மைக் செட்காரங்களே, கொஞ்சம் ஷார்ப்பு வைங்க, கொஞ்சம் இன்னர்
இந்த அண்ணன் தண்ணி தூக்கிட்டு வர்றாரு.
அவுட்ரு போகாம ஷார்ப்பாக வைங்க. ஹலோ ஹலோ, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. உண்மையாலுமே மைக் செட்டுக்காரன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ரஞ்சித்து.
ம்,
என்ன காரணம் தெரியுமா? புதுக்கோட்டையில் வேனில் ஏறி படுத்து தூங்குன ஆள் இங்கே வந்து தான் எந்திரிச்சேன்.
சரி. ஆ
அப்போ தான் எந்திரிச்சு காலை தூக்கி கீழே வைக்கலான்னு வைக்கிறேன்.
ஆ.
பாட்டு போட்டாரு பாரு, நிலா காயுது.
ஆமால்ல,
அதோடயே எனக்கு தூக்கம் போயிருச்சு. சரி, மைக் செட்டுக்காரர் அதில் வீக்காக இருக்காரு, அதனால அவருடைய விருப்பத்தை நம்ம பூர்த்தி பண்ணிடுவோமா?
அந்த பாட்டை போட்டு விடு.
பாடலாமா? ஏ நான் போடலாமான்னு கேட்கல, பாடலாமான்னு கேட்குறேன். எதுக்கும் தயாராக தான் இருக்கீங்க. அப்படியா? என்ன தென்றல், இளந்தென்றலா? ம், இப்போ கொடுத்து எல்லாத்தையும் படுக்க வைக்கிறேன் பாருப்ப.
அவங்க எல்லாம் எந்திரிச்சு வீட்டுக்கு போக போகிறாங்க.
அப்படியா? ஹலோ ஹலோ, இந்த பாட்டுக்கு பக்கம் மேலே ரொம்ப முக்கியம். அதை விட முக்கியம் மைக் செட்டு நல்லா திருகிக்கிட்டே இருக்கணும்.
எதை பிடிச்சிக்கிட்டு
ஏ ஆம்பளி ஃபேரடா, ஏன்டா இந்த
அதெல்லாம் அவர் நல்ல தெரு தெருவுக்கிட்டு தான் இருக்காரு.
ஹலோ நல்லா தெரியுங்களா? பாடவா? நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது, காமன் விடும்பா
காமன் வீடும் பானு அப்படி படாத, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
பெட்டிக்கார் பெட்டி வாசிக்கணுமா இல்லை எந்திரிச்சு போகணுமா?
அதான்
ஏ என்னப்பா, நான் ஒரு நடன மங்கை.
அவரை பார்த்து நீ நாக்க துருத்துற, ஒரு மாதிரி என்னமோ முத்தம் கொடுக்குற.
ஏங்க என் வேலையே அதாங்க.
ரெடி ஆயிட்டாப்ல.
அது இன்னைக்கு வீட்டில் வேற அவர் என்னமோ வேலை பார்த்துட்டு வந்தாரா வேற. ஆ சரி, கெட்ட வார்த்தையா? சரி, வாசிங்க. நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது
காமன் வீடும் பானு
தூக்கமல்ல மாமா, காக்க வைக்கலாமா, ஆக்கி வச்சு சோத்த ஆமா.
நிலக்காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமன் வீடு பானு.
தம்பிகளுக்கெல்லாம் கிளம்புதா?
இங்க பயலில் கிளம்பிருச்சு போல இருக்கு.
ஐயோ எப்பா, யாரா இருந்தாலும் உட்காருங்க. டவுசர் நனையாம பாத்துக்க, உட்காரு.
டவுசர் நனையுதா?
அட வேர்வை இல்லையா? தென்னங்கீத்த பூங்காத்தா என்ன பண்ணுது, ஒன்ன போல தோல தொட்டு பின்னி கொள்ளுது. தென்னங்கீத்த பூங்காத்தா என்ன பண்ணுது,
ஒண்ணு போல தொட்டி பின்னி கொள்ளுது.
பின்னி கொள்ளுது. வெக்கம் படருது பொறுத்துக்கையா, அது விலகி போனது எடுத்துக்கையா, கட்டில் போட்டது புரிஞ்சுக்கணும், கொல்ல பக்கம் ஒதுங்கிட தெரிஞ்சுக்கணும். ஆமாடி
மணி அதுதான் என் தூரங்கமடி.
நிலா காயுது.
நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமன் வீடு பாடு.
ஜிகு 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 ஜிகு. ஆ C C C C C C ஆ C C C C C C ஆ ஆ ஆ ஆ.
சீ வலிக்குது போடா.
தண்ணி கேட்கும் ஏன் கண்ணே தாகம் தணிஞ்சதா, அத்தான் தேவைனா.
ஆள்கள் ஆள்கள் தனிந்ததா
தண்ணி கேட்கும் ஏன் கண்ணே தாகம் தணிஞ்சதா, அத்தான் தேவை நான் கொண்டே ஆசை குறைஞ்சதா. கொட்டி கிடக்குது பேரழகு, அதில் வெட்டி எடுப்பது ஓரழகு. இன்று இருப்பது இருவருக்கு, இனி நாளை இருப்பது ஒருவருக்கு. அம்மாடி அதுக்கு
துன்பமே அவசரமோ நிலக்காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமன் வீடு பாடு.
நிலா காஞ்சிருச்சு. ஆமா அதேதான்.
தூக்கமல்ல மாமா காக்க வைக்கலாமா, ஆக்கி வச்ச சோத்த ஆற போடலாமா, நிலா காயுது நேரு நல்ல நேரு நெஞ்சில் பாயுது காமன் விடும் வானோ.
போடலாமா? காயுது பாயுது வீடு பாடு.
அப்படி வந்தது சுறுசுறுப்பு கிளுகிளுப்பு கொடுத்தோம். பத்தியா மைக் செட்டு எப்ப நாடகம் ஆரம்பிச்சோம்? எங்கேயாவது எக்கோ வச்சாரா? அந்த அதுல வச்சாரு பாரு, ஜிகு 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 ஜிகு. இதுல இருந்து என்ன தெரியுது? அதுல அவர் வீக்கா இருக்காருன்னு தெரியுது. அதனால அப்ப இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய பபுன் யாரு பாது?
ராதாகிருஷ்ணன்.
யாரு ராதாகிருஷ்ணனா? யாரு பாது? யாரு எனக்கு ஜோடியா? ம், யாருப்பா பபுன்னா? இந்த அன்பாலயம் எம்கேஆர் யூடியூப் சேனல் சின்னத்திரை புகழ், நிறைய பேருக்கு இல்லாதவங்களுக்கு உதவி செஞ்சிட்டு இருக்கக்கூடிய இந்த கால மகாபிரபு கர்ணன் அவர் தானா?
அதேதான் அதேதான் வள்ளல் வாரியர். ம் அவர்தான்
இந்த நேத்து பேஞ்சமலையில முளைச்ச காளான்.
காலனா.
வாடா ராதாகிருஷ்ண மானங்கட்ட பையில வெளியில வாடா,
அது சரி, சூப்பரா சொன்னோம் தான்.
முகரையில இதை வச்சு தேய்க்க,
ஏம்மா புகரையில் வச்சு எதை வச்சு தேய்க்க போற?
அதை தான் வச்சு தேய்க்கணும். ஒழுக்கமா வந்து உனக்கெல்லாம் தொழில் பண்ண முடியல. ராஜபாட்டு ஸ்ரீபாட்டு நாரதர் பேரை சொல்றீங்க, டான்ஸ்னு சொல்லல, எவன் பொண்டாட்டியவன்? அப்புறம் நான் உனக்கா பொண்டாட்டி நானு? ஏண்டா மானங்கிட்ட பையில ஒழுங்கா வந்து தொழிலை பண்ணி பேர் எடுக்கிற பாரு. இந்த திருச்சி விஜயை அசிங்கப்படுத்தி நீ பேர் எடுக்குன்னு நினைச்ச ராதா, இன்னைக்கு தூக்கி போட்டா அத்துட்டு போயிருவேன் கொட்டைய சொல்லிவிட்டேன். தாவான் கொட்டைய வர சொல்லுங்க ராதாகிருஷ்ணன் அவர்களை, கைத்தட்டி வர சொல்லுங்க, நான் கூப்பிட மாட்டேன்.